வணக்கம் மக்களே. வருகின்ற டிசம்பர் 5ஆம் தேதி சுப்ரீம் கார்கோ அண்ட் கொரியர்ஸோட 25ஆம் ஆண்டு வெள்ளி விழா கோலாகலமா நடக்க போகுதுன்னு ஆல்ரெடி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். சிறப்பு விருந்தினர்கள் யாரெல்லாம் வராங்க அப்படின்றத நமது Supreme Groups of Companies chairman doctor Abubakar Siddique sir அவர்கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா. நம்முடைய சுப்ரீம் கார்கோ அண்ட் கூரியர் நிறுவனத்தின் 25ஆம் ஆண்டு வெள்ளி விழா நிகழ்விற்கு தாயகத்திலிருந்து ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதியின் எம்பியும் தமிழ்நாடு வக்ஃபு வாரியத்தின் தலைவரும் எஸ்டி கார்கோ அண்ட் கூரியர் நிறுவனத்தின் சேர்மனுமான அன்பு சகோதரர் மதிப்பிற்குரிய திரு நவாஸ்கனி அவர்களும், தமிழா தமிழா புகழ் டைரக்டர், சமூக ஆர்வலர், பகுத்தறிவு சிந்தனையாளர் அன்பிற்குரிய திரு கரு பழனியப்பன் அவர்களும், சன் டிவி நெறியாளர் சகோதரி செலீனா அவர்களும் இந்நிகழ்வுக்கு வருகை தர உள்ளார்கள்.
ஸோ நம்மளோட நிகழ்ச்சிக்கு வர சீஃப் கெஸ்ட் எல்லாருமே அவங்களோட ஸ்பீச் எல்லாம் கேட்கறது நம்ம ரொம்ப ஆவலா இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாம நம்ம நிகழ்ச்சிக்கு வேற ஏதாவது ஸ்பெஷலா வேற ஏதாவது அரேஞ்ச்மெண்ட் இருக்கா சார்? என்டர்டைன்மெண்ட் ஆகுற மாதிரி நம்ம மக்களுக்கு.
நிச்சயமா நிச்சயமா எல்லாமே வச்சிருக்கோமா. இதுல வந்து ஒரு மிகச்சிறந்த மேஜிக் மேன் நம்முடைய தமிழகத்திலிருந்து வருகை தர இருக்கிறாங்க.
Wow, super.
அவங்க வந்து அங்க வருகை தந்திருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு மற்ற ஆடியன்ஸுக்கு எல்லாருக்குமே வியக்கத்தக்க வகையில magic நிகழ்வை நடத்தி காமிக்கிறதுக்கு இருக்கிறாங்க.
Okay sir. Okay okay okay
இது மட்டும் இல்லாம நம்ம நிறுவனத்தின் சார்பாக வந்திருக்கக்கூடிய மக்களுக்கு எல்லாம் குயிட்ஸ் வச்சு அந்த குயிட்ஸ்ல வந்து யார் யாரெல்லாம் வந்து ஜெயிக்கிறாங்களோ நம்முடைய 25ஆம் ஆண்டு வெள்ளி விழாவை முன்னிட்டு 25 பேருக்கு வந்திருக்கிறதுல செலக்ட் பண்ணி அதுல யாரெல்லாம் வந்து சரியான பதில் அளிச்சிருக்காங்களோ அந்த 25 முதல்ல வரக்கூடிய 25 பேருக்கு வந்து நம்ம வியக்கத்தக்க வகையில பரிசு நம்ம வழங்குறோம்.
okay நன்றி சார்.
அது மட்டும் இல்லாம அந்த இடத்துல யாரெல்லாம் எங்கள்கிட்ட கார்கோ புக்கிங் போடுறாங்களோ, சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வந்து அவங்க வீட்டில் போய் பிக்கப் பண்றதுக்கான புக்கிங் போடுறாங்களோ அவங்களுக்கு ஒரு சிறப்பு சலுகையும். இது மட்டும் இல்லாம அன்றைக்கு புக்கிங் செய்து ஜனவரி மாதம் கடைசி வரைக்கும், ஜனவரி 31ஆம் தேதி வரைக்கும் யாரெல்லாம் உம்ரா செய்ய இருக்கிறாங்களோ சுப்ரீம் உம்ரா சர்வீஸ்ல அவங்களுக்கு ஒரு சலுகையும். இது மட்டும் இல்லாம எங்களுடைய குடவாசல் முத்துநகர் சுப்ரீம் ப்ரமோட்டர்ஸின் குடவாசல் முத்துநகர்ல அந்த மனை பிரிவுல யாரெல்லாம் வந்து நிகழ்ச்சி அன்னையிலிருந்து நம்முடைய தமிழர் திருநாளாம் பொங்கல் ஜனவரி 15ஆம் தேதி வரைக்கும் யாரெல்லாம் 100 தினார் அட்வான்ஸ் கொடுத்து முன்பதிவு செஞ்சு அந்த ஜனவரி 15ஆம் தேதிக்குள்ள அவங்க முன்பதிவு செய்யக்கூடிய மனைக்கான 50% அட்வான்ஸ் தொகையை கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு பத்திரப்பதிவுல 50% நாங்க வந்து சலுகையாக அதை அறிவிக்கிறோம். அவங்க அந்த பணத்தை கட்டினதுக்கு அப்புறம் அவங்களுடைய பாக்கி தொகையை 15 மாச காலத்துக்கு மாதம் மாதம் தவணையாக செலுத்தி அவங்களுடைய இடத்தை முன்பதிவு செய்து கொள்ளலாம்.
Okay sir. பாத்தீங்களா மக்களே, நம்ம 25ஆம் ஆண்டு வெள்ளி விழால என்னென்ன சிறப்பு அம்சங்கள்லாம் இருக்குன்னு நம்ம சார் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இன்னும் எதுக்காக வெயிட் பண்றீங்க? மறக்காதீங்க. டிசம்பர் 5 தஸ்மா டீச்சர்ஸ் சொசைட்டி மாலை 4 மணிக்கு ப்ரோக்ராம் கரெக்டா ஸ்டார்ட் ஆயிடும். ஸோ வாங்க, நிறைய பரிசுகள் இருக்கு, அள்ளிட்டு போங்க. வர எல்லாருக்குமே டின்னர் கூட ப்ரொவைட் பண்றாங்க. ஸோ எல்லாரையும் அங்க வந்து மீட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.
இன்ஷா அல்லாஹ் டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை 4 மணி 4:30 மணிக்கு விழா தொடங்க இருக்கிறது. தமிழ் சொந்தங்கள் அனைவரும் வந்திருந்து விழாவை சிறப்பாக செய்து தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.